அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, நம்மளுடைய வாழ்வில் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய அளவிற்கு சிம்மராசினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் இது நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில சிம்மராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்றொரு மோதிரையே உண்டுங்க. மேலும் மேஷத்தில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய ஜென்ம ராசியை தன் சுப பார்வையால் பலப்படுத்துவது ஒரு அரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களுக்கு அங்கே ஏற்கனவே நிலை கொண்டுள்ள மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. பல குடும்ப பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. மனதில் அமைதி குடிக்கொள்ளுங்க. மேசம் சிம்மராசினருக்கு புத்திரஸ்தானமாக அமைந்திருப்பதால குழந்தைகளுடைய கல்வி வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. வீண் செலவுகள் கட்டுக்குள் அடங்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. ஆரோக்கியம் இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. வேலை நாட்டில் வேலை பார்த்து வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த இருக்குதுங்க. பெண்கள் கருத்தரிப்பதற்கு உதவிகரமான நிலை கொண்டிருக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப பொருளாதார நிலை மேன்மை அடைய இருக்குதுங்க. பூர்வீக சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மற்ற காரணங்களுக்காக வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக ஆடை ஆபரண சேர்க்கை, புதிதாக வீடு, நிலம் அல்லது விவசாய நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வாகன யோகம் ஏற்பட இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலத்துல நீங்க பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட உள்ளதை மேல கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினுடைய திருப்தி ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை அளிக்குங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா புதிய வேதாக வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. தற்காலிக பணியாளர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், ஊர் மாற்றம், நிர்வாக மாற்றம் போன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய வார்த்தை விருத்தி உங்களுடைய வர்த்தகத்தை விருத்தி செய்து கொள்வதற்கு குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் மிகவும் உதவிகரமாக அமையுள்ளதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. உள்நாட்டு சந்தைகள் மட்டுமின்றி வெளிநாட்டு சந்தைகளிலும் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைப்பதால லாபம் அதிகரிக்குங்க. நிதி நிறுவனங்கள் உதவிகரமாக அமைய இருக்குதுங்க. சூரியனும் குருவும் இணைந்திருப்பதால அரசாங்க ஆதரவு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைப்பதால நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இந்த லாபத்தால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு மட்டும் நன்மைகளை அளிக்க மறுப்பாரா குரு பகவான்? திரைப்படத்துறையினருக்கு புத்துயிர் அளிக்கக்கூடிய ஒரு மாதமாதான் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை குரு பகவானுடைய மேசராசி சஞ்சார நிலை உறுதி செய்துங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் துணிந்து முதலீடு செய்யலாங்க. சில படங்கள் உலக அரங்கில் பிரசித்தி பெற குரு சுக்கிரன் சஞ்சார நிலை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் வருமானம் உயர இருக்குதுங்க. சிம்பத்திகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகி மன அமைதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானால் பல நன்மைகளை அடைய இருக்கீங்க. அரசியல் துறையினருக்கு ஆசை அதிகங்க. அது காட்டு தீயை போல் பரவும் சக்தி கொண்டது என விவரித்திருக்குது அரசியல் நிபுணரான கெல்டியர் கோடில்யருடைய வாக்கு. அவரது வாக்கு உறுதி செய்வது போல் அமைந்துள்ளதுங்க. குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பற்றி கொண்டு பயன்பெறுவது உங்கள் திறமையில் தாங்க இருக்குது. அதே மாதிரி சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் சிறிது சுபபலம் பெற்று விளங்குவதால குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் மாணவ மாணவியருக்கு அளவற்ற நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் படிப்பை இந்த ஆண்டு முடிப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகத்தையும் பெற்றுத் தருகிறாருங்க. பரமசுப கிரகமான வியாழன் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை நீங்க இப்போது மேற்கொள்ளலாங்க. விசா கிடைப்பதில் எளிதில் கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்க இருக்குது. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய வயலை பார்த்தாலே உணர்ந்து கொள்வீங்க. குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலை பரிசை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் இருக்காதுங்க. காரணம், இந்த ஆண்டின் மழைக்கு அதிபதி குரு பகவான் தாங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதியாக இருக்க வழிவகுத்து தர இருக்காருங்க குரு பகவான். அதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுடைய நலன்களை காப்பவர் குரு பகவான். படித்து வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் நன்மைகளை காத்தருள்வார் சுக்கிரன். குரு பகவானுடைய பாக்கியஸ்தான சஞ்சாரம் பல பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கியத்தை பெறும் யோகத்தை அளிக்குதுங்க. திருமண வயதுள்ள கன்னியருக்கு மனம் நிறைந்த வரனை அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக குரு பகவானுடைய இந்த மேசராசி வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்கள் பல குடும்ப பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பயன்படுத்தி எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. அதே மாதிரி வரும்போது வாரி இறைத்துவிட்டு பின்பு கண்ணீர் விடுவதில் எந்த ஒரு பயனும் கிடையாதுங்க. அதனால கிடைக்கக்கூடிய தருணங்கள்ல பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல திருக்கோவில் தரிசனம், மகான்களுடைய ஜீவசமாதி, ஆச்சாரியா மகா புருஷர்களுடைய ஜீவ பிருந்தானம் அபிருந்தாவனம் ஆகியவற்றில் தீபம் ஏற்றிவிட்டு பன்னிரண்டு முறைகள் வலம் வந்து நமஸ்கரித்தாலே போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.